உயிரின் நம்பிக்கைக்கும் தியாகத்தின் அன்புக்கும் இறை சாந்திக்கும் அடையாளமாக இருந்த இயேசுவின் கல்லறை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இறை வார்த்தையை கேட்கலாமாக. யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து படிக்கிற பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இயேசு வந்து அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்ச்சி. யூத முறைப்படி அவங்க வந்து துணிகளால சுற்றி வந்து வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது. அதில் அதுவரை யாரையும் அடக்கம் செய்யப்படவில்லை. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருள் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இன்றைக்கு இயேசுவின் கல்லறை பற்றி யோசிக்கும்போது ஒரு குட்டி குழந்தையோட வீடியோ ஒண்ணு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து காலையில எந்திரிச்சு ஃபாஸ்டா சைக்கிள் ஓட்டிட்டே போவான். போயிட்டு எங்க மம்மி நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வீடியோ போக போக நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு வருத்தமா இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு அழகான கல்லறையை காமிப்பாங்க. அந்த கல்லறையில போயிட்டு ஒரு சின்ன பூ கொடுக்க வச்சுட்டு அந்த மம்மி வந்து அப்படியே அழகா கிஸ் பண்ணிட்டு வருவான். I kiss me mother அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவான் அந்த குழந்தை. அம்மா இல்லை. உலகத்துல நாம அன்பு செஞ்சவங்க நம்மை அன்பு செய்தவர்கள் நம்மளை விட்டு போறதை விட ஒரு பெருமையான ஒரு ஆஹ் கொடுமையான வழி இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ அன்னை ஒரு வழியை தான் அனுபவிச்சாங்க. தந்தை ஆஹ் சூசை அவர்களை வந்துட்டு போனப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப கொடுமையான ஒரு வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. இன்றைக்கு இருந்த ஒரே ஒரு துணை ஆண்டவர் இயேசு. இந்த மகனும் இப்ப இல்ல, கல்லறையில் அடக்கம் செய்ய போகின்ற அந்த ஒரு நேரத்துல அன்னை ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. பொதுவாகவே கல்லறை அப்படின்னா நம்ம வந்து கல்லறை திருநாட்கள்ல நம்ம கல்லறைக்கு போயிருப்போம். அன்றைக்கு வந்து அருள் தந்தையர்கள் அருள் தந்தையர்கள் சொல்லவே வேண்டாம். ஆனா ஒரு விஷயம் அங்க ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். என்ன? எல்லாரும் துக்கமா இருப்பாங்க. அமைதியோட ஃபாதர் வந்து சிலுவைகள் எல்லாம் மன்றிக்கும் பொழுது, கல்லறைகளை மன்றிக்கும் பொழுது அருள் தந்தையோட நடக்கிறது, பாடல்கள் பாடுறது, ஜெபிக்கிறது, முழங்கால் படிக்கிறது, இப்படி வந்து பல பக்தி முயற்சிகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா மனிதர்கள் செய்வாங்க. கல்லறை பொதுவாக நமக்கு வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தும். நமக்கு வந்து நிறைய பாடல்களை சொல்லிக் கொடுக்கும், நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வைக்கும். இயேசு இந்த கல்லறை எப்படி பட்டது, எப்படி நமக்கு என்ன நம்ம சொல்லிக் கொடுக்குது, இது வந்து உயிர்த்தெழுதலின் அடையாளமா இருந்தது. மூன்று நாட்கள் பிறகு இந்த இயேசு ஆண்டவர் மீண்டும் உயிர்த்தெழுந்து வருவார். உயிர்த்தெழுதலின் ஒரு அடையாளம். அதற்கு பிறகு நம்பிக்கையின் ஒரு அடையாளம். நம்பிக்கையின் அடையாளம் என்ன அப்படின்னா, இயேசு ஆண்டவர் மட்டுமல்ல, அவரோடு இருக்கின்ற நீங்களும் நானுமே உயிர்த்தெழுந்து வருவோம் அப்படின்றது.
அப்புறம் வெற்றியின் சின்னமாக இருக்கின்றது. அதாவது பாவம், பலவீனம், ஆஹ் தீமை, இதுல இருந்துலாம் நீங்களும் வெற்றி கொள்ளலாம் அப்படின்றது. சரிங்களா? இது வந்து தியாகத்தின் நினைவு சின்னமா இருக்கு. ஆண்டவர் இயேசு மனித நிலையில இந்த உலகுக்கு வந்து ஒரு அளப்பரிய தியாகத்தை உங்களுக்காக செஞ்சுட்டு போனாரு, எனக்காக செஞ்சுட்டு போனாரு அப்படின்ற ஒரு நினைவாக இருக்குது. அடுத்து நமக்கு வந்து ஆன்மீக சாந்தியை தரும் அது ஒரு நினைவாக இருக்கின்றது. ஆன்மீக சாந்தி எப்பவுமே நம்ம கல்லறையில போனா நான் ஏற்கனவே சொன்னது போல நம்ம அறியாமலேயே ஒரு ஒரு அமைதி, ஒரு சாந்தி, நமக்கு எந்த துக்கம் இருந்தாலும் ஆனா நம்ம கல்லறைக்கு போயிட்டு வரும்போது ஒரு நமக்கு வந்து ஒரு நிறைவான அமைதி இருக்கு. சோ இது எல்லாமே இயேசுவின் சிலுவை நமக்கு தருகின்றது. இந்த இயேசுவின் சிலுவை உயிர்த்தெழுதலின் அடையாளம். இன்னும் கொஞ்ச நாள் தான் வெயிட் பண்ணுங்க. இதே இடத்துல இறந்த இங்கு அடக்கம் செய்யப்பட்ட ஆண்டவர் இயேசு மீண்டும் வல்லமையோடு மாட்சியோடு உங்களுக்காக எனக்காக அவர் மீண்டும் வரப்போகிறார், நம்மோடு உறவாட போகின்றார் அப்படின்ற நம்பிக்கையில நம்ம தொடர்ந்து பயணம் செய்வோம். நாற்பது நாட்கள் பல தலைப்பு வழியாக இந்த தவக்காலத்துல ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதே பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. சிலுவையில் இருக்கின்ற என் ஆண்டவர் இயேசு பற்றி, அவரோட அன்பு, அவரோட தியாகம் பற்றி சொல்றதுக்கெல்லாம் எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அதுக்காக உங்க எல்லாருக்கும் கொண்டாடி நன்றி. ஸ்பெஷலா மேய்ப்பன் சேதி யூடியூப் சேனலுக்கு வந்து மனதார நன்றி. தொடர்ந்து பயணம் செய்யலாம். மீண்டும் ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு அவரை பற்றி அந்த மகிழ்ச்சி நற்செய்தியோடு உங்களை சந்தித்து வருகிறேன். பயணம் தொடரும்.